திருவையாறிலே நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது தியாகராஜ சுவாமியினுடைய ஆராதனை விழா மிக சீரும் சிறப்புமாக தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த விழாவினுடைய சிறப்பு India மட்டுமல்ல, உலகமெங்கும் பரவி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விழாவினுடைய சிறப்பு நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்களும் தஞ்சை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் இருவரும் மிக சிறப்பாக சுவாமிகளை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஐந்து நாள் விழா தொடர்ந்து நடைபெறுகிறது. மிக சிறப்பு வாய்ந்த நம்முடைய சங்கீத வித்வான்களும் பெரியவர்களும் சிறியவர்களும் வந்து பாடக்கூடிய நிகழ்வாக இந்த விழா நடைபெறும். ஐந்தாவது நாள் இந்த விழாவிலே மிக சிறப்பாக சுவாமிகளுடைய பஞ்சரத்ன கீர்த்தனைகள் நடைபெற இருக்கிறது. விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. எல்லா வருடமும் விழாவுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையிலே பக்தர்கள், அதே போல இசைக்கலைஞர்கள், இசை ஆர்வலர்கள் அதிக அளவிலே வருவது எங்களுக்கு மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் தருகிறது.